யாழில் நண்பியால் உயிரை மாய்த்து கொண்ட பெண். முல்லைத்தீவில் ஒரே நேரத்தில் இரு ஆண்களுடன் உறவு வைத்த சிறுமி. யாழில் கடலில் பிறந்த குழந்தை. யாழ் சாவகச்சேரியில் இரவு நடந்த துயரம். இது தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். தனது நண்பிக்காக வங்கியிலிருந்து கடனாக பெற்றுக் கொடுத்த பணத்தினை மீள பெற முடியாமையினால் மனமுடைந்த குடும்ப பெண் தனது உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார். யாழ்ப்பாணம் அல்வாய் பகுதியைச் சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தாயே உயிரிழந்துள்ளார். உறவு முறையான இரு பெண்களுக்கு இடையில் நீண்டகால நட்பு இருந்து வந்துள்ளது. அதில் ஒரு பெண் பண கஷ்டத்தில் இருந்தபோது மற்ற பெண் வங்கியில் பெருந்தொகை பணத்தினை கடனாக பெற்று தனது நண்பிக்கு பண உதவி செய்துள்ளார். பண உதவியை பெற்றுக்கொண்ட பெண் பணத்தினை மீள செலுத்தாத நிலையில் வங்கியில் கடன் பெற்ற பெண் பண நெருக்கடிக்குள்ளாகி மன உளைச்சலில் காணப்பட்டுள்ளார். இந்த நிலையில் நண்பியின் பெயரை முகநூலில் பதிவிட்டு தனது மரணத்திற்கு காரணம் இவர்தான் என்று இவரால் தான் தனது மூன்று பிள்ளைகளையும் அனாதையாக விட்டு செல்வதாக பதிவிட்டு உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு நேற்று நள்ளிரவு நோயாளி ஒருவர் வந்தபோது அங்கு வாசலின் முன்னால் எவரும் இல்லை என்ற நிலையில் யாழ் போதன வைத்தியசாலைக்கு சென்ற சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் வந்த முறைப்பாட்டை சாவகச்சேரி வைத்தியசாலை அத்தியட்சரை தொடர்பு கொண்டதில் வெளிவந்த தகவலின் அடிப்படையில் குறித்த நேரம் வெளியில் கடமையில் இருந்த தனியார் பாதுகாப்பு ஊழியர்கள் வாசலில் இல்லாதிருக்கின்றனர். அதேவேளை பின்னால் இருந்த அவசர சிகிச்சை பிரிவின் இரண்டு கதவுகளும் மூடப்பட்டிருந்த நிலையில் இதற்கு வெளியில் இருந்து பணியாற்ற வேண்டிய ஊழியர் அத்தருணம் அவ்விடத்தில் இல்லாதிருந்த நிலையில் வந்தவர்கள் திரும்பி சென்றிருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பாதுகாப்பு ஊழியர்கள் மீது வைத்தியசாலை உத்தியோகத்தர் மீதும் திணைக்கள ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான செயல்கள் எதிர்காலத்தில் நடைபெறாதிருக்க முறைப்பாட்டு கைத்தொலைபேசி இலக்கம் கதவில் காட்சிப்படுத்தப்பட உள்ளதாக அறியத்தரப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு முள்ளியவளை பகுதியில் பதினைந்து வயது சிறுமியொருவர் இரு ஆண்களுடன் உறவினை வைத்திருந்தமை தெரிய வந்துள்ளதை தொடர்ந்து சிறுமியுடன் உறவு வைத்திருந்த முள்ளியவளை பகுதியினைச் சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தந்தையான குடும்பஸ்தர் ஒருவரை முள்ளியவளை போலீசார் கைது செய்துள்ளார்கள். முல்லைத்தீவு முள்ளியவளை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட புதரிக்குடா பகுதியினைச் சேர்ந்த பதினைந்து வயது சிறுமி வைத்திய சிகிச்சைக்காக முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனை சென்ற வேளை முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரியின் பரிசோதனையில் குறித்த சிறுமி ஆண்களுடன் உறவு கொண்டமை தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் சிறுமியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சிறுமியின் காதலன் ஒருவரும் முள்ளியவளை பகுதியினைச் சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தந்தையான குடும்பஸ்தர் ஒருவரும் சிறுமியுடன் உறவில் ஈடுபட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. குறித்த முறைப்பாட்டினை ஏற்று நடவடிக்கையினை மேற்கொண்ட முள்ளியவளை போலீசார் சிறுமியுடன் உறவினை வைத்திருந்த காதலனை தேடி வலைவிரித்துள்ளதுடன் உறவு வைத்த மற்ற குடும்பஸ்தர் ஒருவரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார்கள்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவு பகுதியைச் சேர்ந்த பெண்ணொருவருக்கு கடலில் பயணித்த நிலையில் குழந்தை பிறந்துள்ளது. பெண்ணுக்கு பிரசவ வலி ஏற்பட்டதை அடுத்து நெடுந்தீவு பிரதேச வைத்தியசாலையில் இருந்து ஆம்புலன்ஸ் படகு மூலம் யாழ்ப்பாணம் கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. படகில் மருத்துவ அதிகாரி, மருத்துவ மாது உள்ளிட்டவர்களின் உதவியுடன் அப்பெண்ணை குறிகட்டுவான் இறங்குதுறை நோக்கி அழைத்து வந்துள்ளனர். இதன்போது அப்பெண் படகினுள் குழந்தையை பிரசவித்துள்ளார். தொடர்ந்து தாயையும் சிசுவையும் குறிகட்டுவான் அழைத்து வந்து அங்கங்கு தயார் நிலையில் இருந்த ஆம்புலன்ஸ் வண்டியில் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அழைத்து சென்று அனுமதித்துள்ளனர். தற்போது தாயும் சேயும் நலமுடன் இருப்பதாக வைத்திய அதிகாரி தெரிவித்துள்ளார்.